வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. மடிநோய் வந்துட்டால் உடனடியாக தீர்வு காண்றது எப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான மருத்துவம் போட்டிருந்தேங்க. இந்த மாடு தான் மடிநோய் வந்துருந்ததுங்க. இந்த சைடு இருக்கக்கூடிய மடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வீங்கி இருந்ததுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா வீங்கி இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் ஆச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வீக்கம் பூரா போயிடுச்சுங்க. எப்போதுமே மடிநோய் வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவம் பண்ணிடணுங்க. நீங்கள் அது திடீர்னு மத்தியானமெல்லாம் வராதுங்க மடிநோய். காலையில் அல்லது ஈவினிங் வந்து நீங்கள் பால் கறக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். பால் கறக்கும்போது மடி வீங்கியிருக்கும். அந்த காம்பை தொட்டாலே பார்த்தீங்கன்னா மாடு உதைக்கும் ஆடுங்க. அந்த பாலை கறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மடி ஃபுல்லாக கல்லுமா இருக்குங்க. அந்த எந்த காம்பில் வந்து நீங்கள் மடிநோய் வந்ததோ அந்த காம்பு வந்து நல்லா கல்லு மாதிரி இருக்குங்க. அப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்துடணுங்க. ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தில் போடுற வீடியோங்க எல்லாமே நான் என்ன பண்ணணும் அதை தான் நான் போட்டிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு மடிநோய்க்கு உண்டான மருத்துவம் பார்த்தேன். இன்றைக்கி அது ரெடி ஆகிடுச்சிங்க. ரெடி ஆனதுனால தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு போடணுங்கிறக்காகவே இந்த வீடியோ போடுறேங்க. இது என்ன மருந்துன்னு இன்னொரு டைம் சொல்லிடுறேனுங்க. ரொம்ப முக்கியமான மருந்துங்க. இந்த டியூப் பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்கள் கையிலே இருக்கணுங்க எப்போதும். மஸ்டி வாக்குங்கிறத வந்து காம்புக்குள்ளே போடக்கூடிய டியூப்புங்க. எந்த காம்பில் வந்து மடிநோய் அட்டாக் ஆகிக்குதோ அந்த காம்புக்குள்ளே போடக்கூடிய டியூப்புங்க. இந்த மஸ்டி லீப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட்டுங்க, மேலே போடக்கூடிய ஆயில்மெண்ட்டுங்க. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டியூப்புங்க, காம்புக்குள்ளே போடக்கூடியது. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மஸ்டி லீப்புங்கிறது ஆயில்மெண்ட்டுங்க. இந்த ரெண்டையும் போட்டிங்கனாலே போதுங்க. பாலை கறந்த உடனே நீங்கள் மடிநோயின்னு தெரிஞ்ச உடனே எந்த காம்பில் வந்து மடிநோய் அட்டாக் ஆகிக்குதோ அந்த காம்பில் இருக்கக்கூடிய பாலை முற்றிலுமாக நீங்கள் சுத்தமாக கறந்து எடுத்துட்டு அப்போவே இதை போடணும். எப்போதுமே மாட்டு பண்ணையாக சிறந்த பண்ணையாளராக நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மருந்து இந்த ரெண்டும் உங்கள்கிட்ட ஸ்டாக்கில் இருந்துகிட்டே இருக்கணுங்க. எந்த நேரமும் இந்த மருந்து ஸ்டாக்கில் இருக்கணுங்க. மடி வீக்கம்னு பார்த்த உடனே இதை போடணுங்க. இது பார்த்திங்கன்னா 260 ரூபா வருங்க மஸ்டி வாக்குங்கிறதுங்க. மஸ்டி லீப் பார்த்திங்கன்னா 150ன்னு வருங்க. நீங்கள் உடனடியாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு மடி நோயுமே அதுக்கு மேலே வராது, உடனடியாக ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ போடுற காரணமாக அதுதானுங்க. நேற்றுக்கு வீடியோ போட்டிருந்து 24 மணி நேரம் ஆச்சுங்க.
மடிநோய் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமுங்க. பண்ணையாளருக்கு வந்து மிகப்பெரிய சவாலான விஷயம் மடிநோய்ங்க. அந்த மடிநோய் வந்துட்டால் பால் சுத்தமாக போயிருங்க. பார்த்தீங்கன்னா அது 3-4 நேரம் ஆச்சுங்க பால் கறந்து. 4 நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாலே கிடையாது, 1/2 லிட்டரும் கூட இல்லைங்க. காரணம் அந்த மடிநோயோட தாக்கம். இது ரெடி ஆகிடுச்சு, நீ சன்னமாக 2 நாளில் வந்து பால் ஏறிக்குங்க. ஒரு பெரிய பிரச்சனை வராது, ஏறிக்குங்க. இதுக்காக வந்து நீங்கள் ஊசி மருந்தெல்லாம் போட்டிங்கன்னா சடனாக பால் கம்மியாயிருங்க. அந்த ஈத்தே வந்து பால் கம்மியாயிருங்க. நீங்கள் மடிநோய்க்கும் நீங்கள் காம்பில் கரெக்டாக மடிநோய் வந்த உடனே, அந்த வீக்கம் வந்த உடனே நீங்கள் மருந்து போடாமல் விட்டிங்கனாலுமே அந்த காம்பில் வந்து பால் ரொம்ப கம்மியாயிருங்க. சில நேரங்களில் ரொம்ப கவனிக்காமல் விட்டால் பால் அந்த காம்பே பட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் அந்த ஈத்து ஃபுல்லாகவே பால் வராதுங்க. நன்றி நண்பர்களே. நேற்று போட்ட வீடியோவுக்காகவே இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் போடக்கூடிய வீடியோ, என்னோட அனுபவத்தில் நான் என்ன மருத்துவம் பண்ணுறேனோ அதை மட்டும் தான் உங்களுக்கு பகிர்ந்துட்டுருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிற நண்பர்கள் பயனடைச்சிக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சி நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நல்ல பயனுள்ள தகவல் இருந்தால் நீங்கள் அதை பார்த்து பயனடைச்சிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த தகவல் இருந்தாலும் இதில் மொபைல் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணி எப்போ வேணாலும் என்ன சந்தேகம் வேணாலும் கேட்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தாலும் என் கூட பகிர்ந்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.